கட்சியுமே நகர்ந்துட்டாங்க. குறிப்பா திமுக எதிராக தான் வந்து ஒவ்வொரு கட்சியுமே வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க, நேற்று வந்த விஜய் உட்பட. இப்ப அதே மாதிரி நீங்க வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு திட்டம் இருக்கா? அப்படி சந்திச்சுன்னா என்ன எந்த விஷயத்தை முன்னெடுப்பீங்க?
தம்பி இப்படி கேட்கறது வேடிக்கையா இருக்கு. இப்ப அண்ணன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்?
அவர் வந்து தொடர்ந்து
மக்களை தான் சந்திச்சிட்டு இருக்கேன்.
சுற்றுப்பயணத்துக்கு தான் கேட்கிறேன்.
தமிழ்நாடை நான் சுத்தி பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லையே, என் நாடு தானே, ஏற்கனவே சுத்தி பார்த்தேன். எங்கெங்க என்ன இருக்கு, எங்கெங்க எந்தெந்த மக்கள் எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு எல்லாமே தெரியும். நான் எழுதி வச்சு படிக்கிறவன் இல்லையே, இதயத்திலிருந்து பேசுறவன். இந்த ஊர்ல அரியலூர்ல என்ன, பெரம்பலூர்ல என்ன, திருச்சியில என்ன, திருவாரூர்ல என்ன, திருவாடுதுறையில என்ன, எல்லாம் எனக்கு தெரியும். அதனால அது பிரச்சனை இல்லை. சுற்றுப்பயணங்கிறது இப்ப நான் செய்யறது. இப்ப இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை. மக்களின் பிரச்சனையை முதல்ல என் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை. இப்ப இவ்வளவு பேர் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளியே நிற்கிறாங்களே, இது காரணம் யாரு? அரசா? எங்க ஆளுதான். இப்படி ஒரு அதிகாரத்தை தேர்வு செஞ்ச மக்கள் நாங்கள் தானே குற்றவாளிகள். நீங்க சொல்றீங்க இருபத்தஞ்சு வருஷமா இந்த சிக்கல் இருக்குன்னு. இருபத்தஞ்சு வருஷமா இந்த சிக்கலை கலையாம தூக்கி சுமந்தது யாரு? கற்ற பிள்ளைகள் தான், நம்ம தான். ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், அதிகாரிகள், கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். ஆனா அப்படி இல்லை, இவங்க செய்யல. தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் வீதிக்கு வராங்களே ஒழிய, பொதுவான மக்களின் பிரச்சனைக்கு கற்ற பிள்ளைகள், கற்றறிந்தவர்கள் வந்து களத்துல நின்று அதை தீர்வு காணணும்னு நினைக்கிறது இல்லை. அதனால வர்ற பிரச்சனை தான். அதை தான் திரும்ப திரும்ப ஆபிரகாம் லிங்கன் சொல்றான். ஒரு தவறான ஒரு ஆட்சி நடக்குது என்றால் அது ஆட்சியாளன் பொறுப்பு அல்ல, அந்த ஆட்சியை நிறுவிய மக்கள் தான் பொறுப்பேற்கணுங்கிறான். இப்ப குற்றவாளி நாம தான். அதனால அது இனிமேலாவது கொஞ்சம் பொறுப்புணர்வோடு நமக்கான சரியான தலைமையை தேர்வு செய்து சரியான அதிகாரத்தை நிறுவலைன்னா அடுத்த தலைமுறையும் இதே மாதிரி வீதியில நின்று போராடிட்டு இருப்பார்கள். வந்து உட்கார்ந்ததுக்குள்ள பத்து பேர் மனு. நாங்க பகுதி இது கௌரவ விரிவுரையாளர்கள் சம்பளமே போடல, அதை பேசி விடு. அங்க கோயில்ல ஐநூறு பவன் நகை திருடிட்டு போயிட்டா அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டா ஒரு குரல் கொடுத்து விடு. இது எப்படி எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு பாருங்க. அது அந்த தேர்வு, அதுல அந்த தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் இருக்கிற குளறுபடியை படிச்சீங்கன்னாவே தூக்கம் வராது. என்னடா நம்மளை சுத்தி நடக்குதுன்னு இருக்கு. அவ்வளவு சிக்கல் இருக்கு.
அதே மாதிரி.